Aachi hotel sambar மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
சொல்லுங்கம்மா, எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் கூப்பிடும்போது வர மறுக்கிறாங்க, தவிர்க்கிறாங்க?
From LKG till college days வரைக்குமே டெய்லியும் அவங்க ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸில் நடக்கிறத மினிமம் 1 hour spend பண்ணுவாங்க. என்கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பேசுவாங்க. எப்போ ஜாப் அப்படின்னு ஜாயின் பண்ணிட்டாங்களோ ஒரு 10 மினிட்ஸ், அதுவும் வீக்கெண்டில் ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுறது கூட ரேராக இருக்குது. அப்படியே அந்த பார்க்கில் ஒரு வாக் வந்தாலுமே ஃபோன் கால் வச்சுக்குவாங்க, ஆஃபீஸில் யார்ட்டாவது பேசுவாங்க, ஏதாவது டவுட்ஸ் கேட்பாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுவாங்க. அதுக்கு நீ வரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவேன். நானுமே ஆக்சுவலாக working teaching profession sir.
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கம்மா?
Work life ரெண்டுத்தையுமே ஒரு பேலன்ஸ்டாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. அவங்களுக்கு அந்த பேலன்ஸ் தெரியல. ஜூஸ் போட்டு வச்சுட்டு போவேன். அது வந்து பார்க்கும்பொழுது அந்த ஒர்க் பிளேஸ்லேயே அந்த டேபிள் மேலேயே ஜூஸ் அப்படியே புளிச்சு போயிருக்கும் சார்.
ஜூஸ் போட்டு வைப்பேன்னு சொன்னாங்க. நான் வந்து வீட்ல ஒரு இடத்துலயே உட்காந்து வேலை பண்ண மாட்டேன். அவங்க டேபிள்ல வச்சிருப்பாங்க. அன்னைக்கு நான் டேபிள்ல உட்காந்துருக்க மாட்டேன். வேற எங்கேயாவது உட்காந்துட்டு வேலை பண்ணிட்டு இருந்திருப்பேன்.
பார்த்தீங்களா, நீங்கள் இருக்கிற இடத்துல கொண்டு போய் ஜூஸ் கொடுக்கல, நீங்கள் டேபிளில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு கொடுத்துட்டீங்க, அவங்க வேறு இடத்துல இருந்திருக்காங்க.
Work life balance இல்லன்னு இல்ல. இப்போ இருக்க சிச்சுவேஷன்ல வந்து நம்ம over performance is expected to sustain நினைக்கிறேன். பிகினிங் ஸ்டேஜ்ல நம்மள ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் நிறையா இருக்கு. ஆல்சோ நான் இவ்ளோ ஒர்க் பண்ணதுனால தான் வந்து இவ்ளோ ஷார்ட் ஸ்பேன்ல என்னால ஒரு குட் பொசிஷன்ல இப்போ இருக்க முடியுது அப்படின்றத நான் நம்புறேன்.
நான் ஆக்சுவலாக 8க்கு வீட்டை விட்டு வெளியில் போகணும். இந்த 8க்கு என்னோட மார்னிங் ரொட்டீனை முடிச்சுட்டு அவங்களுக்கு தேவையானதை ரெடி பண்ணி வச்சுட்டு டேபிள் மேலே வச்சுட்டு போவேன் சார். அதை கூட எடுத்து சாப்பிட மாட்டாங்க சார். ஈவினிங் நான் 5 o'clock வந்து பார்த்தா மதியம் லஞ்சே எடுத்திருக்க மாட்டாங்க. நான் வந்து உட்காந்து ஊட்டிகிட்டு இருப்பேன். பின்னாடியே ஒரு வயசு குழந்தைக்கு பின்னாடி ஓடுற மாதிரி ஓடிட்டு இருப்பேன்.
சம்டைம்ஸ் கொஞ்சம் அப்படி இருக்கும். அது டினை பண்ணவும் முடியாது. எனக்கு அதுதான் அந்த டைம்ல இம்பார்ட்டன்ஸா தெரியும்.
ஒரு வகையில் சந்தோஷம், நம்ம இன்னும் நம்மளை குழந்தைய அம்மா பார்க்குறாங்க, நமக்கு ஊட்டி விடுறாங்கிற நமக்கு ஒரு சந்தோஷம். இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அவங்களுடைய தேவையும் அவங்களுடைய உணர்வையும் ஒரு இடத்துல நம்ம வயசானதுக்கப்புறம் நிராகரிக்க தயங்குறோங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அது அவங்க சொல்றது பேசல புரியுது அவங்களுக்கு?
புரியுது. I'm not completely neglecting. நான் அப்படி இல்ல. நடக்கும். சம்டைம்ஸ் நடக்கும். அவங்க கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியாத டைம் இருக்கும். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ எதுவுமே கமிட்மெண்ட் இல்லை அவங்களுக்கு. அடுத்தது அவங்க அடுத்த ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் ஆகும், கமிட்மெண்ட் நிறையா வரும், ஒரு நியூ ஃபேமிலிக்குள்ளே என்டர் ஆவாங்க. அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்களா, இல்லை என்ன மாதிரியே பின்னாடி நிற்பாங்களா, இல்லை இவளால் பேலன்ஸ்டாக போக முடியுமா, அங்கே ஒர்க்லேயும் ஃபோக்கஸ்டாக ஃபேமிலியும் மேனேஜ் பண்ணிவிட்டு ரன் பண்ண முடியுமா, சஸ்டெயின் ஆவாங்களா அப்படின்றது. நான் 17 இயர்ஸ் ஆகியுமே ஹெல்த் இஷ்யூஸ்னால லைட்டாக எக்ஸாஸ்ட் ஆகுறேன். இவங்க 3 இயர்ஸ்லேயே எக்ஸாஸ்ட் ஆகிடுறாங்க. சஸ்டெயின் ஆவாங்களா, இல்லை ஒரு ஷார்ட் பீரியட்லேயே சேச்சுரேட் ஆகிட்டு பேர்ன் அவுட் ஆகிட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்குது. அந்த பயமே எனக்கு கவலையாக ஆகிடுது சார்.
அந்த ஸ்டேஜுக்கு I don't think I'll go.
ரொம்ப சீக்கிரமாக வந்து சேச்சுரேட் ஆகிடுங்கிறாங்க.
இது இப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது. அடுத்தடுத்து எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும்போது நான் சேஞ்ச் ஆகி தான் ஆகணும்.